ரெண்டு பிளேட் ஆம்லேட் ரெண்டு பிளேட் கொத்தக்கரு ரெண்டு பிளேட் சிக்கன் ரெண்டு பிளேட் குஞ்சுமி ரெண்டு பிளேட் ரெண்டு பிளேட் தயிர் தக்கணி ஆஹ் தயிர் தண்ணி நாங்கள் சும்மாவே தருவோங்க ரெண்டு பிளேட் மூளை மூளை நாங்க வறுக்கறதில்லைங்க எங்க மனாளிக்கு அது இல்ல அதனால சுவாசம் சின்னதா இருக்கு அச்சீஸ் பண்ணிக்கங்க

நல்ல செறிக்கட்டும் உருண்டா திங்கட்டம் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுற திஸ்தி பெற்ற போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னடு பாருங்க நல்ல வேட்டை

நீ <Nun> குடு <Nun> <Nun>

இது கவிதாவிட வரவே இருக்கு கல்யாணம் தனைக்கு வீடே ஒரு டைப்பா இருக்கு ஆஹா அது கவிதாக்காக புதுசா ஸ்பெஷலா வாங்கி போட்டிருக்கேன் வேற யாரும் உட்கார கூடாது இது தேதி अरे ஆத்தா கவிதா காபி சாப்பிடத்துக்கு குடிபுது டாம்ல சாப்றதுக்கு எவர்சல் பட்டே ஏதே கொஞ்சம் விட்ட மீனா பாலத்துக்கு ஏ பறலாம் போல இருக்குதே கேட்டமே எலவுட்டு விட்டு என்னடா மைக் செட் கூட மாட்டக்கல செட்டதே மைக் செட்காரந்தா என்னடா இது பெரிய எலவா பொச்சதுடா என்னடா இந்த பழைய தகர டப்பா ஓட்ட பானை இதெல்லாம் தூக்கி கொள்ள பக்கம் போடு முடிஞ்ச நீ அங்கேயே படத்து சின்னத்தம்பி யாரும் பெரிய தம்பி யாரும் வித்தியாசமே தெரியல சின்னத்தம்பி ஐ மிஸ்டர் பெரிய

முंजेல اتنا போட்டல படுத்திருக்கு இல்லையா ஒண்ணு இல்லர் மர்மாவளே சிலேப்பிடுnata டேண்டா காலையில வந்து இந்த பாக்கப்பட்டா இப்ப என்ன சும்மா டேண்டா ஆட்ட ஆட்டர சாஃப்ட் சாஃப்ட் நல்ல இருக்காங்க இல்ல கவி திங்க் டேஸ்ட் என்ன ஓஹோ எல்லாம் யார் பண்ணது

உனக்காக புது தமிழர் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபிய குடிக்க முடியாது அப்பா நான் வரேன் சின்ன ரொம்ப ரொம்ப சௌரியமா எனக்குழுக்கமா இருக்கு அதனாலதான் அவகடப்பரா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும் புறப்பட்டு வரையில எழுதிருந்தியே அப்படி இல்ல குடும்ப பிரச்சனை ஒண்ணுமில்லாட்ட அவளும் படிப்பை முடிச்சுட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடல ஏலே நான் சொன்னே அதே நாடா அதேதான் மாப்ள கூட மாப்ள கூட திருபடுதான் பைக்கிங் பனல் கம்பெனி முதலாளியோட பையன் அம்மா நான் பேசறேன் இந்த பசங்களை எப்படிமா கவிதைல கலைवणी கொடுக்க முடியும் என்ன விட்டு படிக்க நீ பொண்ணு இந்த மாரி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் ஆனா சொந்த கடைஸ் வரைக்கும் வரும் அந்த சொந்தத்தையே மதிக்கலையே இன்னை பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்க போனா என்னடா மாமா சொல்றது நியாயம்தானே படிச்ச பொண்ணுது படிச்ச மாப்ளைய பாக்குறாங்க அதுல என்ன சும்மா ரெடா பசத்த இதுக்கு தா அண்ணேக்கு பள்ளி போய் படிங்கடா படிங்கடா சொன்னே கேட்டீங்களா